ஆனால் இப்போது நம்ம சாமி வழிபாட்டு முறை இது வந்து கரிமூட்டம் போடக்கூடிய இந்த தொழிலில் வருடத்தோட கடைசியில் முடிவாக இருக்கும்போது சாமியை வழிபட்டு இந்த தொழிலை நிறைவு செய்கிறீங்க, அதுக்காக வழிபாடு செய்கிறீங்க.
ம் ஆமாம், முடியும். ஆமாம், முடியும். அடிபட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மழை மழை பெய்யலை. மழை பெய்யறதுக்கு தான் சாமியும் வேண்டிக்கிறோம்.
கட்டிக்கிறோம்.
விவசாயத்துக்கு மழை பெய்யணும். மழையும் இல்லை. மொத்தத்தில் எங்களுடைய தொழிலுக்கு முடக்கம் வந்து நூறு நாள் வேலை ரொம்ப பாதிப்பு.
ஓ, கூலி ஆட்கள் கிடைக்க மாட்டேறாங்க.
கூலி ஆள் கிடைக்கல.
ஆ
அப்புறம் பயத்தில் பார்த்தோன்னு சொல்லுவா, எங்கள் அம்மா எங்கே போய் எங்கே இருக்கான்னு தெரியல.
யூடியூப் யூடியூப் கர்ணன் கர்ணன்குட்டி கண்ணா
அதெல்லாம் பெறாது.
யார் யாருக்கு மொத்தம்
என்ன முத்தனப்பா
ஆனால் இந்த கறி சாப்பாடு போடக்கூடிய இந்த ஒரு முறையை பற்றி சொல்லுங்கண்ணா.
கரிசாப்பாடு முறையில் வந்து அப்படின்னா இப்போ வந்து இவங்க வந்து ஒரு வியாபாரி வியாபாரியும் போது வந்து இப்போ வந்து அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் வச்சு வச்சு வேலை பார்க்காங்க.
சத்தம்.
ஏன்னா இவனால் வந்து அவங்களுடைய வந்து தொழில் வந்து நிவேதியை வந்து பார்த்துருக்காங்க. இப்போ வந்து கடைசி நாள் நிறைவேறினால வந்து வந்து மக்களுக்கு வந்து மனுஷன் அப்புறம் கடைசி நேரத்தில் வந்து ஒரு சாப்பாடு வந்து நம்ம வந்து ஒரு தானமாக, அதாவது தானமும் கிடையாது, நம்மளுக்கு வந்து உழைச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கும்போது கடைசி நேரத்தில் ஒரு ஒரு கறி சாப்பாடு போடணும் அப்படிங்கிற ஒரு முன்னேற்றக்காண்டி தான் அந்த கடைசி அந்த கடைசியில் வந்து கறி சாப்பாடு போடுறாங்க.
கறி கறி சாப்பாடு.
கட்டை வந்து மூட்டை பற்ற வைக்கணும் இல்லையா, அந்த கள்ளக்கட்டை வந்து உழுக்கூடாது. ஒரு சாமி ஒரு நிறைவேற்றக்காண்டி மக்களோடு வந்து நம்மளோட வேலை பார்த்தவங்களுக்கு வந்து ஒரு மனசு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காண்டி அது ஒரு சாப்பாடு போடுற மாதிரி.
அந்த மூட்டை அப்படியே வேக வேக கீழே இறங்கு.
அண்ணே. ஆ சரி.
சாடுங்க சாடுங்க. நம்ம அந்த கத்தி கொண்டாங்க
ஆ
தம்பி.
உட்காரில்ல, உட்காந்து சாப்பிடுங்க.
ஆ இருக்கு இருக்கட்டும், உட்காரேன்.
உட்காந்து உட்காந்து.